எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். உங்களுக்கு முடி போகுதுன்னு உங்களுக்கு தெரிஞ்ச உடனே நீங்கள் கால் பண்ணுங்கள். நிச்சயமாக வந்து நம்ம எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா வந்த உடனே நாளைக்கே உங்களுக்கு முடி வரும்னு தப்பான தகவல் நம்ம தரமாட்டோம். உங்கள் தலையை பார்த்து தான் நான் சொல்லுவேன். நிச்சயமாக நிலத்தை வந்து நம்ம நல்லா உழுதோம். எப்படி ஒரு பாலைவனத்தில் கஷ்டப்பட்டு உழுதா அது பலன் தருதோ, அது மாதிரி நம்ம ஆரம்பத்துலேருந்தே சிகிச்சைங்கிற தெரப்பி செஞ்சுட்டு உணவு முறைகளை ஃபாலோ பண்ணோன்னா கண்டிப்பாக நமக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் இருக்கும். அதே நம்ம உடம்புல வைட்டமினை பொறுத்து தான் சில விஷயங்கள் இருக்குது. நான் டாக்டராக இருந்தால் கூட என்னோடய உணவு முறைகள் சரியில்லை, எனக்கு வைட்டமின்ஸ் கிடைக்கல, மினரல் இல்லை, ப்ரோபயாட்டிக் இல்லை, உடம்பு சக்தி இல்லைன்னா கண்டிப்பாக முடி உதிர்ந்து தான் இருக்கும். ஏன் அப்படின்னா உடலின் உஷ்ணத்தினால தான் முடியெல்லாம் உதிருது. அதனால் நீங்கள் யாருனாலும் எனக்கு கால் பண்ணலாம். நம்ம தவறான கண்மூடித்தனமான நம்பிக்கையெல்லாம் தரமாட்டோம். விட்டமின் டி செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட எனர்ஜி தெரியும். பட் அதை வச்சுக்கிட்டு முடி வராதுன்னு சொல்ல முடியாது, வரும்னு சொல்ல முடியாது. மனசில் அதாவது சொல்லுவாங்கள்ல, உடலில் உள்ள கழிவுகளை வந்து ஈஸியாக வெளியேற்றிடலாம். ஆனால் உள்ளத்தில் உள்ள சிந்தனை, செயல், ஸ்ட்ரெஸ்ஸுன்னு சொல்லுவாங்கள்ல, அதில் உள்ள கழிவுகளை வெளியேற்றுறது கொஞ்சம் சிரமம். பட் அதை வந்து நீங்கள் பண்ணுற இறை வணக்கத்தின் மூலமாக அதை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே தள்ளலாம். பாசிட்டிவான விஷயங்களை நீங்கள் கேட்கலாம். ஸோ என்ன சந்தேகம்னாலும் எனக்கு நீங்கள் கால் பண்ணலாம். நிச்சயமாக வந்து மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு தான் நம்ம சில விஷயங்களை சொல்லுவோம். அதில் சில பேருக்கு உணவு கரெக்டாக ஃபாலோ பண்ணி அதுக்கு க்ரோத் கொண்டு வந்துடுறாங்க, சில பேருக்கு முடியாது. அதே மாதிரி ஃப்ரண்டில் முடி வராது அப்படிங்கிறத தான் நம்ம ஆரம்பத்தில் சொல்லிகிட்டு இருந்தோம், சைடு ரெண்டுலேயும். ஆனால் இப்போ பார்த்தா 30 வயசுக்கு முன்னால் உள்ளவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ட்ரை பண்ணால் வருது. ஸோ அதுவும் இன்னொருத்தருக்கு ட்ரை பண்ணி அதில் வந்ததுனால தான் சொல்கிறோம். இப்போ நமக்கெல்லாம் 40+ தாண்டிடுச்சு. ஸோ இருந்தாலும் இருக்கிற முடியை பாதுகாக்கிறதுக்காக நம்மளும் தெரப்பி எடுத்துகிட்டு தான் இருக்கிறோம். நிறைய உணவுகள், சத்து உள்ள உணவுகள் சாப்பிட்றோம். முடிக்கு சத்து உள்ள உணவுகளை சாப்பிட்டு சாப்பிட்டு இன்றைக்கி நிறைய பேர் சொல்கிறாங்க, எனக்கு உடல் பலம் அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது ஒரு வகையில் சந்தோஷம்தான். கருவேப்பிலை, நெய், நீர் காய்கள், சொரக்காய், பீர்க்கங்காய், இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக எடுத்துக்கங்க. சீக்கிரமாக தூங்குறது, எவ்வளோ சீக்கிரமாக நம்ம தூங்குகிறோமோ அவ்வளோத்துக்கு கல்லீரலுக்கு பலம் அதிகமாக கிடைக்கும். கல்லீரல் பலமாயிடுச்சுன்னா கண்டிப்பாக முடி வெப்பம் குறைந்து விடும், முடி உதிர்றது குறைஞ்சிரும். கிட்னிக்கு நீங்கள் சக்தி அளிக்கணும் அப்படின்னா கிட்னிக்கு எனர்ஜி போக போக நீர் சத்து காய்கறி, நீர் பழங்கள் இந்த மாதிரி போக போக தான் முடியில் க்ரோத் வரும். ரெண்டாவது ஏஜ் ஆக ஆக முடி கொஞ்சம் கொஞ்சமாக கழியிறது இயற்கை தான். இருந்தாலும் நம்ம சொல்கிறத கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் எனக்கு தைரியமாக கால் பண்ணி கேட்கலாம். நன்றி.